அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ராயலோ ஆப் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஓப்பன் ஆகிருக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கி நல்ல விதமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இனிமேல் வந்து வெற்றி பாதை தான் எல்லாத்துக்கும், சரிங்களா? ஸோ இங்க பாருங்கள், நான் வந்து ஆடு பார்த்து முடிச்சிட்டேன். 440, ஓகேங்களா? 440 சீலிங் வந்து அச்சீவ் பண்ணியாச்சு. ஒன்றும் இல்லை, நமக்கு பழைய மாதிரி ஆடு வருது, வியூ கொடுக்குறோம், கேப்சா வருது. கேப்சாவை கூட்டி அந்த ஆன்சர்ஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிடும், சரிங்களா? எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சூப்பராக வந்து இப்போ ஸ்லோவாக இருந்தது காலையில், இப்போ வந்து ஃபாஸ்ட் ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஐடி ஆக்டிவேஷன் வந்து பேர் நிறைய பேருக்கு பெண்டிங் இருக்குது. அதை வந்து ஈவினிங்குள்ளே பண்ணுவாங்க. ஒன் பை ஒன்று ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் ஆக்டிவேட் ஆனதும் நீங்கள் எல்லாமே பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? ஈவினிங்கில் கூட பார்க்கலாம் நிறைய பேர். ஏதாவது யாராவது வந்தது நீங்கள் லாகின் பண்ணும்போது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள், ஈவினிங் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எங்களுக்குலாம் ஓப்பன் ஆகிடுச்சு, நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ நிறைய பேருக்கு ஓப்பன் ஆகிடுச்சு, எங்களுக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கு ஓப்பன் ஆகிடுச்சு, பார்த்துட்டோம். இன்னும் நிறைய ஐடி ஆக்டிவேஷன் பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே சீலிங் ஆட் ஆகிடும், சரிங்களா?